இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது ஏன்னா அவங்க ஒரு ஏழரை சனியோட தாக்கத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த 2024 பார்க்கும்போது 5ஆம் இடத்துல குரு பகவான் செஞ்சு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வந்துடுச்சுங்க. 3ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம், அதுவும் நற்பலன்கள் தான். 9ஆம் இடத்துல கேது மட்டும் கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள். ஏழரை சனி இருந்தாலும் 3ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் 5ஆம் இடத்துல ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஏப்ரல் 2024 5ஆம் இடத்துல இருக்கிற குருவும் மிகப்பெரிய நற்பலன்களை அவங்களுக்கு ஏற்படுத்தி ஏழரை சனியோட தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சது. ஏழரை சனி இருந்தாலும் அதனால் வரக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், ஒரு நல்ல மாற்றங்கள், ஒரு மன அமைதியான சூழல், ஒரு நிம்மதியான சூழலில் அவங்கள 2024 ஏப்ரலுக்கு அப்புறம் வைத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஏழரை சனி முடியாதனால சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் கஷ்டங்கள் இருந்திருக்கும். சரி, இந்த 2025 அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஏழரை சனி முழுமையாக விலகப் போகுது. இந்த மார்ச் மாதத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் மூலமாக ஏழரை சனியிலிருந்து அவங்க முழுமையாக வெளிவராங்க. குரு பகவான் வந்து 6ஆம் இடத்துல ஏப்ரல் மாதத்தில் சஞ்சரிக்க போகிறார். ராகு கேது பகவான் பார்க்கும் பொழுது ராகு பகவான் 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் வராங்க. சார், 2ஆம் இடத்துல ராகு வராரே, 8ஆம் இடத்துல கேது வராரே, குருவும் 6ஆம் இடத்துக்கு போகுதே, இது அந்த அளவுக்கு சாதகம் இல்லையே சார் அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் ஏழரை சனியிலிருந்து ஒருவர் விலகுவதே மிக பெரிய நற்பலன்களை அவங்களுக்கு ஏற்படுத்தும். பொதுவாக சொல்லுவாங்க எல்லாருமே, அதாவது வந்து ஏழரை சனி கஷ்டப்பட்டாலும் ஏழரை சனி முடியும் போது நற்பலன்களை தந்துடுவார். அது வந்து அவங்கள மனதை வந்து ஒரு அவங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அவங்கள விடுவிக்க ஒரு வார்த்தையாக இருந்தாலும் 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது மிகவும் அற்புதமான பலன்களை தருவார். எப்படி ஒருவருக்கு ஏழரை சனி நடக்கும் பொழுது மற்ற கிரகங்கள் அவரை வந்து பெரிய அளவு நல்ல நிலையில் இருந்தாலும் பெரிய அளவு நன்மைகளை தர முடியாதோ அந்த அளவு 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் பொழுது அதையும் தாண்டி பெரிய அளவு தீய பலன்களை மற்ற கிரகங்களால் தர முடியாது. அப்படின்ற நிலையில இந்த சனி பகவான் 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால் மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். மக்களிடையே பிரபலமாகக்கூடிய சூழல் ஏற்படும். அரசால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் மிக பெரிய வெற்றிகள் கிடைக்கும். தங்க நகை ஆபரண சேர்க்கை, பொருளாதார நிலையில மிக பெரிய உயர்வு, பயணங்களால் மகிழ்ச்சி, வெளியூரில் இருந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வருவது, வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல மிகப்பெரிய ஆதாயங்கள், எல்லா தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுவது, இது போன்ற அற்புதமான பலன்கள் அனைத்தையும் இந்த மகர ராசியினருக்கு இந்த சனி பகவான் தரப்போகிறார்.
இருப்பினும் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தில் சில சில ஏற்றத்தாழ்வுகள் வந்து நீங்கும். பொருளாதார நிலையில சில மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். எதிரிகளால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. எதிரிகளை கவனமாக கையாளுறது மிக மிக நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். குடும்ப தேவைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். எது நடந்தாலும் அதையெல்லாம் தாண்டி மிக பெரிய அற்புதமான பலன்கள், எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள், மனதில் எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல், அதே நேரத்தில் எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் சனி பகவான் தர்றதுனால இது ஒரு அற்புதமான காலகட்டம். தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் வெற்றி அடையக்கூடிய சூழல் ஏற்படும். உங்களுடைய நிறுவனம் மக்களிடையே பிரபலமாகக்கூடிய சூழல் ஏற்படும். உயரதிகாரிகள் சக ஊழியர்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நிலை எல்லாம் ஏற்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்தில் வியாபார ரீதியான புதிய முயற்சிகள் எல்லாம் கைகூடும். கூட்டாளிகளால் நல்ல ஆதாயமான பலன்கள் ஏற்படும். பணியாட்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. அரசியலை பார்க்கும்போது தலைமை உங்களிடம் உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். தலைமை உங்களுக்கு நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய நிலை, மக்களிடையே பிரபலம் அடையக்கூடிய நிலை எல்லாம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில மேன்மை பெறக்கூடிய நிலை ஏற்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் கலைத்துறையினருக்கு பார்க்கும்போது கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருடம் பொறுத்தவரை மிகப்பெரிய அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ஒரு ராசியாக இந்த மகர ராசி உங்கள் இருக்க போகுது. உங்களுக்கான சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருநள்ளாறில் இருக்கிற சனி பகவான ஒரு சனிக்கிழமையில சென்று வழிபடுவதும், ஸ்ரீரங்கநாதரை ஒரு வெள்ளிக்கிழமையில சென்று வழிபடுவதும் உங்கள் ராசிக்கு நிச்சயம் ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும்.